இவனுங்களுக்கு அறிவு இருக்க தேவையில்ல. இங்கே என்ன இருக்குதுன்னு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ப்ரீவியஸ் vlogல மணாலி vlog பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து மணாலியிலேருந்து கிளம்பி குழு கிட்ட தான் போய்கிட்டு இருக்கோம். வழியிலேயே ஒரு சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருந்தது. இங்கே தான் சாப்பிட வந்திருந்தோம். கொஞ்சம் காஸ்ட் வந்து அதிகமாக தான் இருந்தது. பெட்டர் நீங்கள் இங்கே கிடைக்கிற ஃபுட்டே சாப்பிட்லாம். அந்த சப்பாத்தி அதெல்லாமே ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. நமக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்குது. இங்கே டிரைவரை நான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மார்க்கெட்டுக்கு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் இங்கே இருக்காங்கன்னு எங்களுக்கு ஆப்பிள் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி தான் இருந்தது. அப்புறம் போகிற வழி வந்து குழு. இங்கே பார்த்தீங்கன்னா ரிவர் ராஃப்டிங் எல்லாம் நடக்கும். ஆனால் நாங்கள் போனது வந்து செப்டம்பர் எண்டிங்கில் போனோம். அப்போ வந்து க்ளோஸ்டாக இருக்குன்னு சொன்னாங்க. அக்டோபர் டூலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ நாங்கள் அதுவும் எங்களால் வந்து பண்ண முடியல. ஸோ அங்கே எங்கேயுமே நிறுத்தாமல் நாங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக ஷிம்லாக்கே போயிடலான்னு வந்துட்டோம். இங்கே வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டனல்ஸ் எல்லாம் அதிகமாக இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்கும்போது கட்டினதுன்னு சொன்னாங்க.
என்ன பண்றீங்க?
இங்கே ஒரு டென் மினிட்ஸ் தான் வந்து எங்களுக்கு டிராஃபிக் ஆச்சு. அதுக்கே செம்ம கடுப்பாயிடுச்சு. அப்புறம் லஞ்சு சாப்பிட்லான்ட்டு இங்கே போனால் தயிர் சாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சாட் மசாலாலாம் போட்டு கொடுத்து ரொம்ப வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. ஈவினிங் ஷிம்லா ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து மால் ரோடுக்கு போகிறதுக்கு எந்த ஒரு வெஹிக்கிளும் கிடையாது. லிஃப்டில் தான் போகணும்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் இங்கே வந்து இறங்குனதுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து நின்றுட்டு பேக் கொடுங்க பேக் கொடுங்கன்னா நாங்கள் பயந்துட்டோம், எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு. அப்புறம் பார்த்தா அவர் வந்து லக்கேஜ் எடுக்க வந்தவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக பேசிட்டு இருந்தார். இங்கே வந்து லிஃப்ட்டுக்கு டிக்கெட் எடுத்துட்டு நாங்கள் வந்து ஹோட்டலில் செக்இன் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கே மால் ரோடுக்கு வந்திருந்தோம். ஹெல்த்தியாக ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஃப்ரூட்ஸ் வாங்கினோம். இது ஒரு பிளேட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். ஆனால் நிறைய ஃப்ரூட்ஸ் என்னவோ கசக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆச்சு.
காசு கொடுத்தியா?
அப்புறம் இங்கே வந்து இருபது ரூபாய்க்கு வந்து இந்த பாயில்டு எக்ஸ் கொடுக்குறாங்க. இங்கே நைட்டில் தான் ஃபுல்லாக வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் போன நேரம் ஆல்மோஸ்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு கஃபே இருந்தது. அங்கே போயிட்டு கொஞ்சம் நாங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இங்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் ஏந்திரிச்சு நாங்கள் வந்து எங்களுடைய ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணோம். பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து நாங்கள் ஆலு பராத்தா தான் சாப்பிட்டுருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்த இடம் பார்த்தீங்கன்னா க்ரீன் வேலி வியூ பாயிண்ட். முன்னாடி நாள் நைட்டே வந்து டாக்ஸி புக் பண்ணிட்டோம். அங்கேயே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க மால் ரோட்லேயே. ஸோ நாங்கள் புக் பண்ணிட்டோம். காலையில் அவங்க வந்து எங்களை பிக்கப் பண்ணிட்டாங்க. ஒன் டே ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறதுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நாங்கள் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது குஃப்ரிக்கு தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா வழியில் இங்கே நிறுத்துனாங்க. இதுக்கு மேலே போகணுன்னா ஜீப்பில் தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நம்மளுடைய இஷ்டம் தான். இது நம்ம போனால் போகலாம், அப்படி இல்லைன்னா நம்ம குஃப்ரி அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே ஒரு இடத்துல ஜீப்பில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. நீங்களே உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வரணும்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டெம்பிள் இருந்தது. அது ரொம்ப மேலே ஏறணும், அதனால நாங்கள் வந்து போகல. இங்கே நெக்ஸ்ட் வந்து பொட்டேட்டோ ஸ்டெப் கார்டன் தான் பார்க்க வந்திருந்தோம். எல்லாம் காஞ்சு போயிருந்தது.
இந்த மீனை பார்க்க தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து வந்தோம்.
இவர் வந்து ஏதோ ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு நான் நினைச்சேன். ஆனா பயங்கர கடுப்புல இருக்காரு மனுஷன்.
ஏ இவனுங்களுக்கு அறிவு இருக்க தேவையில்ல. இங்கே என்ன இருக்குதுன்னு இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். இப்படி திரும்பி பாரேன். இந்த குட்டை இந்த குட்டையை வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தான்.
ஒன்று தயவு செஞ்சு சிம்லா வந்தேம்மா, ரூம் போட்டு தங்கணுமா, ஏதோ அந்த மால் ரோட்ல சுத்தணுமா, ஏதோ நல்ல ஓ அது நிறைய இருக்கு சாப்பிட்றதுக்கு, சுற்றி சாப்பிட்டு ஒரு நாள் இருந்துட்டு கம்முன்னு கிளம்பி போயிடுங்க. இங்கே சுத்த வராங்க தான் வரணும்னா வேஸ்ட்டு, கம்ப்ளீட் வேஸ்ட்டு. தயவு செஞ்சு இந்த சுத்த வர போகிறேன் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா jeepsafari அப்படி இப்படின்னு வானுங்க. தயவு செஞ்சு போயிடாதீங்க. இந்த மூவாயிரம் ரூபா வேஸ்ட் பண்ணிட்டேன் நான் காசு. வா.
இங்கே வந்து கொஞ்சம் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. அதுக்கு வந்து இன்னும் அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. இது மட்டும் காட்டுறதுக்கே எங்களுக்கு பர் பர் பர்சனுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினாங்க. அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ்க்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணும். நாங்கள் வந்து இங்கே அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் சேஃப்டி இருக்குமான்னு ஒரு கொஸ்டின் இருந்தது.
த்ரீ சிக்ஸ்டி இது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்ம வந்து சுற்றி அப்படி பார்க்கலாம்.
ஸோ நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணலை.
உங்களுக்கு வந்து jeepsafari போகணுன்னா வாகமன் அட்வென்ச்சர் த்ரில்லிங்காக இருக்கும். அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் லாஸ்ட் டைம் jeepsafari பண்ணது. ஜீப் சஃபாரியா கூட்டு போகிறானுங்க, மாடை ஏற்றி ஏற்றின்னு போகிற மாதிரி ஏற்றின்னு போகிறானுங்க. வேஸ்ட்டு. வா.
இங்கே அப்படியே பார்த்துட்டு வரும்போது இங்கே லோக்கலில் இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க வந்து ஏதோ ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸ்டார்ட்.
அது கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு அவங்க கூட பேசி டைம் பாஸ் பண்ணிட்டு வந்தோம். கொஞ்சம் இவங்க கூட பேசினதுனால எங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்தது. நல்லா அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் டான்ஸ் ஏதோ ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து ஜீப் ஓட்டுறவருக்கு கால் பண்ணோம். அந்த டிரைவர் அவர் வந்துட்டாரு.
ये घोड़ा मिल जाएगा, लेके जाएगा।
அப்படியே வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பைன் ஃபாரஸ்ட் இருந்தது.
घोड़ा में लेके जाएगा।
இதெல்லாம் அப்படியே ஜீப்லேருந்தே பார்த்துட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்பாட்க்கு போக போகிறோம். எங்கன்னு பார்க்கலாம்.
ஒரு வில்லேஜ்க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். இங்கே எங்கள் ஜீப்பில் வந்து இங்கே இறக்கி விட்டாங்க. இந்த வழியாக போங்க, இங்கே ஆப்பிள் கார்டன் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு இருக்கோம்.
வா சீக்கிரம், எவ்வளோ நேரம்?
வரேன் வரேன் வரேன். இங்கே பாருங்க, வழி எப்படி இருக்கு பாருங்க. வழிக்கு வராம
இங்க பாரு,
என்னது இது?
இது கோயில்.
இங்கே ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. இது என்னன்னு தெரியல, கோயில் போல, லோக்கல் கோயில்.
இது வரைக்கும் நானும் இவரும் வந்து தான் தனியாக போய்கிட்டு இருந்தோம். இப்போ இன்னொரு ஒரு ஃபேமிலி எங்கள் கூட ஜாயின் பண்ணாங்க. அவங்க அந்த பக்கமாக வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய ஜீப் கம்பெனி இருக்குது. அவங்களுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே இருக்குது.
இருக்காரு அவரு.
தனித்தனியாக ஒவ்வொரு ஜீப் கம்பெனிஸ்க்கும் ஒரு ஒரு அட்வென்ச்சர்ஸ் இருக்குது. அது எல்லாமே தனித்தனியாக இருக்குது.
இது வந்து அப்படியே இறங்கி போங்கன்னு சொன்னாரு. நாங்களும் இறங்கி போய்கிட்டே இருக்கோம். அந்த வில்லேஜ் எங்கன்னு தெரியல.
இங்க பாரு, ஆப்பிள் மரம் பாரு.
இங்க கொஞ்சம் பேசிட்டே என்னால் இறங்க முடியாது. ஸோ நான் கீழே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆப்பிள் மரம் இப்போ தெரியுது, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதோ இங்க தெரியுது, இது ஃபுல்லா ஆப்பிள்ஸ். இங்க பாருங்க, எங்க கூட ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்க ஆளே காணோம். அதான் பார்த்துட்டு இருக்கோம். அங்க இருக்காங்க, வராங்க அவங்க.
சில தனியாக வந்திருந்தா நாங்களும் கொஞ்சம் பயந்துருப்போம். ஒருத்தவங்களை பார்த்ததுமே தான் நான் எங்களுக்கும் கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்கு. இந்த ஜீப்காரங்க அவங்க பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுறானுங்க. விட்டுட்டு போய் சுற்றிட்டு வாங்கன்னு இடம் மட்டும் காமிச்சு விட்டாங்க, சுற்றிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் தனியாக வந்தால் கொஞ்சம் நமக்கு வந்து பயமாக தான் இருக்கும். யாருன்னா ஆளை பார்க்கும்போது கொஞ்சம் போகணும். இப்போ வரவங்களே அவங்க நின்றுட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல, எந்த பக்கம் ரைட் போகிறதா லெஃப்ட் போகிறதா என்னன்ட்டு பார்த்து பயந்துட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்த பிறகு தான் நாங்கள் கூப்பிட்டுட்டு வந்தோம், வாங்க இந்த வழி தான் சொன்னாருன்னு. அப்புறம் அவங்களும் எங்கள் பின்னாடியே வந்துட்டாங்க.
इस तरफ कोई नहीं है।
நான் இது வரைக்கும் வந்துட்டேன். ஆனால் இந்த இடம் பாருங்க, இங்கே பயங்கரமாக வழுக்குது. அதனால நான் வந்து வந்துட்டேன், வேணான்ட்டு நான் போகலன்னு. இவர் போய் எடுக்கிறாரு. இவர் ஆப்பிள டச் பண்ணி ஆகணும்னு போயிட்டார்.
இந்த ஆப்பிள் இருக்கிற மரம் வீடியோல தான் இப்படி தெரியுது. ஆனால் வந்து ரொம்ப ஒரு மாதிரி சரிவாக இருக்குதுங்க. போனால் சறுக்கி விழுந்துருவோம். இவருக்கு வந்து கொஞ்சம் அதிலெல்லாம் நடந்து ப்ராக்டிஸுங்கிறதுனால ஈஸியாக இறங்கிட்டாரு. எனக்கு வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது. இதோட எங்கள் jeepsafari முடிஞ்சுது. நாங்கள் ஜீப் எங்கே எடுத்தோமோ அங்கேயே வந்து எங்கள் டாக்ஸி நின்றுட்டு இருந்தது. அந்த அண்ணா வந்து நெக்ஸ்ட் வந்து ராஷ்டிரபதி நிவாஸ்க்கு தான் போகிறோம்னு சொன்னார். இந்த இடம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஈவினிங் டைமில் கொஞ்சம் ஃபாக் மூடி பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ஒரு இது அந்த பீக்ஸ் எல்லாம் தெரியும், சில மவுண்டைன் பீக்லாம் தெரியும்னு சொன்னாங்க. ஆனால் ஃபுல்லாக ஃபாக் க்ளோஸ் ஆகியிருந்ததுனால எதுவுமே பார்க்க முடியல. இங்கே வந்து வெளியே வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் வீடியோஸ் பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஆனால் உள்ளே போய் எடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் அவங்க வந்து மீட் பண்ணுறதுக்கான ரூமு, இங்கே இருக்கிற அவங்க சிஎம் ரூமு இதெல்லாம் இருந்தது. நெக்ஸ்ட் போகிறதான் லாஸ்ட் பிளேஸ்னு அந்த டிரைவர் அண்ணா சொன்னார். இங்கே வந்து இங்கே ஒரு டெம்பிள் இருக்கு. இங்கேருந்து மேலே இருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே கூப்பிட்டுட்டு வந்தாரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப்ஸ் ஏரியும் போகலாம். இந்த பக்கம் சைடில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்கலேட்டர் மூலியமாகவும் போகலாம். அதுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம வந்து டிக்கெட் வாங்கணும். நாங்கள் எக்ஸ்கலேட்டர்லேயே போயிட்டோம். மேலே ஏறி வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஹனுமான் ஸ்டாச்சு இருந்தது. இங்கே சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பைன் ஃபாரஸ்ட் இருக்குது. அது பார்க்குறது மேலே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் இங்கே கொஞ்ச நேரம் கூட எங்களால் உட்கார முடியல. ஏன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா குரங்குங்க வந்து ஜாஸ்தியாக இருக்கு. அங்கே டெம்பிள் தெரியுது இல்லையா, அங்கே வந்து எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா போகிறதுக்காக வெளியவே செப்பல் ஷூஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி வைக்கிறாங்க. இந்த குரங்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஷூ வந்து எடுத்துட்டு வந்து அது மேலேயே உட்காந்துட்டு இருக்கு. எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க, ஆனா தரவே மாட்டேங்குது. அதை பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்.
भाई ब्रो, भाई
இங்கே ஒரு கேங் பாத்தீங்கன்னா ஒரு குட்டி பாப்பா அது கூலிங் கிளாஸ் எடுத்துட்டு மேல போயிடுச்சு.
भैया और थोड़ा आगे जाओ भाई, आगे जाओ।
அவங்க அப்பா எவ்வளவோ போராடுறாரு, ஆனா தரவே மாட்டேங்குது. ஏன்னா அந்த பாப்பா பயங்கரமா அழுதுட்டு இருந்தா. இவர் சின்ன வயசுல கண்டிப்பா குரங்குங்குள்ளாவும் ஸ்டோரி படிச்சிருப்பார் போல. அதனால ஏதோ ஒண்ணு பொருள் வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு, சாப்பிட்ற பொருள். அதை நாம போட்டா அதுங்க திருப்பி நமக்கு கிளாஸை கொடுத்துரும்னு நினைச்சிருக்காரு. ஆனா அவர் நினைச்சதை விட அந்த குரங்குங்க ரொம்ப ஸ்மார்ட்டு.
அவர் கொடுத்த சாப்பிட்ற பொருள் ஏதோ அதையும் எடுத்துக்கிட்டு அந்த கிளாஸையும் எடுத்துட்டு ஓடிடுச்சுங்க. அப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கே பாருங்க ஒரு வீடு, இது ஃபுல்லாக மண் சரிவாயிட்டு அப்படியே விழுற மாதிரி இருக்கு. அது வந்து ஏதோ சப்போர்ட் பண்ணி ஏதோ பண்ணுவாங்கன்னு சொன்னாரு. பட் அது என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து எங்களை வந்து மால் ரோடு கிட்ட இறக்கி விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ நான் இங்கே ஃபுல்லாக நாங்கள் வந்து நடந்து போய் தான் நாங்கள் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஏன்னா இங்கே வந்து ஒரு வெஹிக்கிள் கூட கிடையாது. இங்கே வந்து நடக்கிறதுக்கு அவ்வளோ ஜாலியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா வண்டிங்க அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா நடந்து போய் தான் ஃபுல்லாக சுற்றுறாங்க. அவ்வளோ நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபாக்ல க்ளோஸ் ஆயிருந்தது. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இந்த குளிருக்கு சூடாக இருந்தால் சாப்பிட்லாம்னு நாங்கள் வந்து ம மணாலிலேயே வந்து இந்த சித்து சாப்பிடணும்னு நினச்சோம். ஆனால் சாப்பிட முடியல. இங்கே வந்து ட்ரை பண்ணோம். ஏதோ பெருசாக ஏதோ இட்லி மாதிரியே இருந்தது. ஆனால் உள்ளே வந்து பன்னீர் ஸ்டஃபிங் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சர்ச் இருக்கு. இது வந்து நம்ம தமிழ் மூவிலையும் இருக்கு அந்த சர்ச். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்க. ரொம்ப பழைய மூவியில இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இங்கே மார்னிங்ல இருந்து ஏதோ டிராயிங் காம்படிஷன் போயிருந்தது. ஸோ அந்த டிராயிங்ஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளேல வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்கு. ஆனால் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கு. ஸோ ஷாப்பிங் பண்ண முடியாது. ஏன்னா எங்களுக்கு தான் அப்படி தோணுதுன்னு பார்த்தா இங்கே ஒரு தமிழ் கப்பிள் நாங்கள் வந்து மீட் பண்ணோம். அவங்களும் அப்படிதான் சொன்னாங்க, நாங்கள் ஷாப்பிங் எதுவும் பண்ணலை அப்படிதான் சொன்னாங்க. சாப்பிட்றதுக்கும் வந்து நிறைய ஷாப்ஸ் இருக்கு, நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணோம். அப்புறம் வந்து எங்கள் ஹோட்டல் கிட்ட வந்துட்டோம். அங்கே வந்து ஆப்போசிட்லேயே வந்து நாங்கள் வந்து முன்னாடி நாள் நைட்டே வந்து ஒரு கஃபேக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கேயே வந்து பீஸா சாப்பிட்டோம். அப்புறம் வந்து மார்னிங் வந்து நாங்கள் எழுந்திரிச்சிட்டோம். என்னால் வந்து ஷிம்லாவில் இருந்த இது வந்து ஸ்டே வந்து என்னால் வந்து வீடியோ பண்ண முடியல பண்ண முடியல எல்லாம் மறந்துட்டேன் நான். அப்புறம் மார்னிங் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். சண்டிகருக்கு தான் போகிறோம். இப்போது நாங்கள் வந்து வால்வோ பஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ சண்டிகர் வந்துட்டோம். இந்த பயங்கரமாக பசிக்குதுன்னு சொன்னோம். சீக்கிரமாக கொண்டு வாங்கன்னா இந்த அப்பளம் கொடுத்து சாப்பிட்டுட்டு இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து எங்களுக்கு ஆர்டர் வந்தது. பிரியாணி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எங்கள் ரூமில் போயிட்டோம். ரூம் வந்து ரொம்ப நீட்டாகவும் இருந்தது, நல்லா நல்லா கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவும் இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்கள் வந்து ஏர்போர்ட்க்கு நியர்பை இருக்கிற மாதிரி தான் இவர் பார்த்தாரு. சண்டிகரில் ரேடிசனில் தான் புக் பண்ணியிருந்தோம். ரூம் ரூமுடைய இது பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நல்லா பெரிய மிரர் கொடுத்து இந்த டீ காஃபி அந்த டேபிள் வச்சுருந்தாங்க. அப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் வந்து க்ளோத்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு அல்மாரி எல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுக்கு காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு ப்ரைஸ் தான் வந்திருந்தது. ஃபோர் ஃபைவா இல்லை ஃபோர் எயிட்டோ ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடா என்னவோ தான் வந்திருந்தது. ஸோ இந்த காஸ்ட்டுக்கு வந்து இந்த ரூம் வந்து நான் வந்து டபுள் ஓகேன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். இங்கே வந்து ஸ்பா இருக்குன்னு சொன்னாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து ஸ்பாக்கு போகலாம் அப்படின்னாரு. பட் ஏழு மணிக்கெலாம் க்ளோஸ்னு சொன்னதுனால எங்களால் போக முடியல. நாங்கள் வந்து மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும், ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்பணும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவாக நவோ வந்து எங்களுக்கு வந்து ஃப்ளைட் இருந்தது. ஸோ மார்னிங் கொஞ்சம் டூ ஹவர்ஸ் முன்னாடியே வந்து போகணும். அதுக்காக ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்திரிக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து சீக்கிரமாகவே படுத்துட்டோம். ஏன்னா சாப்பிட்டதே ரொம்ப லேட்டாக தான் சாப்பிட்டோம். அப்புறம் ஒரு செவன் ஓ கிளாக் எயிட் ஓ கிளாக்லாம் நாங்கள் வந்து தூங்கிட்டோம். இவர்கிட்ட விசா கார்டு இருந்ததுனால ஒன் ருப்பிலேயே வந்து நம்ம ஏர்போர்ட் லான்ச் வந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் தான் வந்தது. நாங்கள் டென் மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிட்டோம். ஸோ நிறைய டைம் இருந்ததுனால ஏர்போர்ட் லான்ச்சுக்கு தான் போயிருந்தோம். அதாவது ஒருத்தர் பேரில் இருக்கிற ஒரு விசா கார்டு வந்து ஒருத்தர் தான் அக்சஸ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அவருக்கு மட்டும்தான் அது வந்து அக்சஸ் ஆகும். அவர்கிட்ட இன்னொன்றும் இருந்தது, ஆனால் அதை வந்து எனக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து சார்ஜ் ஆச்சு. ஆனால் நான் வந்து திட்டிக்கிட்டே தான் வந்து காசை கொடுத்தேன். ஏன்னா அந்த காசில் வந்து ஏர்போர்ட்லேயே வந்து நம்ம நல்லா சாப்பிட்ருக்கலாம், அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன் ருபி கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஓகேன்னு தான் தோணுச்சு எனக்கு. என்னென்னா நான் எவ்வளோ பே பண்ணேன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பே பண்ணோம். ஆனால் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து அந்த அங்கேருந்த டிஃபன் வெரைட்டிக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தின்னு தான் சொல்லுவேன்.
சைதா
சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்கள் சென்னை ஃப்ளைட்டை வந்து பிடிச்சிட்டோம். இங்கேருந்து மேலேருந்து பார்க்க சென்னை அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எப்போவுமே வந்து ஒரு ட்ரிப்பு முடிஞ்சு வரும்போது கொஞ்சம் சோகமாக இருக்கும், என்னடா இதுக்குள்ளே ட்ரிப்பு முடிஞ்சிருச்சுன்னா. ஆனால் இப்போ வந்து என்னன்னு தெரியல, அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. எப்படா வீட்டுக்கு போவோங்கிற மாதிரி தான் இருந்தது.
பார்க் இல்லை இது, அந்த இது வாங்குவாங்களே.
ஒருவேளை என் பசங்களை விட்டுட்டு வந்ததுனால அப்படி இருந்துச்சா என்னன்னு தெரியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரிப்போடைய எண்டுக்கு வந்துட்டோம். இதோட இந்த விலாக் முடியுது. நெக்ஸ்ட் வேற ஒரு விலாக்ல பார்க்கலாம். பாய்.